Hello friends, இந்த வீடியோவில் 17 கீழ்கணக்கு நூல்கள் பற்றின இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். ஸோ 17 கீழ்கணக்கு நூல்கள் எந்த காலத்தை சேர்ந்திருந்ததுன்னா கிபி 3ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. ஓகே, 17 கீழ்கணக்கு நூல்கள் கிபி 3ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. இந்த கிபி 3லேருந்து கிபி 6ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த காலகட்டத்தை களப்பியர்கள் காலம்னு சொல்லுவாங்க, சங்கம் மருவிய காலம்னு சொல்லுவாங்க, இருண்ட காலம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? களப்பியர்களின் காலம், சங்கம் மருவிய காலம், இருண்ட காலம் என்னன்னு கேட்டால் கிபி 3லேருந்து கிபி 6 வரைக்கும். அடுத்து களப்பியர்கள் எந்த மொழியை ஆதரித்தனர் அப்படின்ற கொஷின் வந்துச்சுன்னா களப்பியர்கள் பாலி மொழியினை ஆதரித்தனர். ஓகேவா? அடுத்து களப்பியர்கள் ஆண்ட இந்த 3 நூற்றாண்டை கலை, இலக்கிய மற்றும் அரசியல் நோக்கிலும் இது இருண்ட காலம் என அழைக்கப்படுது. ஓகேவா? கலை, இலக்கியம், அப்புறம் அரசியல், இது 3 நோக்கிலேருந்து பார்க்கும்போது இந்த களப்பியர்கள் ஆண்ட இந்த கிபி 3லேருந்து கிபி 6 வரைக்கும் ஆளப்பட்ட இந்த 3 நூற்றாண்டு வந்து இருண்ட காலம்னு அழைக்கப்படுது. ஓகே, ஏன் 17 கீழ்கணக்கு அப்படின்ற பேர் வந்ததுன்னா, 17 அப்படின்றது இதில் 18 நூல்கள் இருக்குது. கீழ் அப்படின்றது சிறிய குறைந்த அடிகள் இருக்குது. ஓகே, சின்ன அடிகள், சிறிய அடிகள்லேயே வந்து அழகான கருத்துக்களை வந்து சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு கணக்கு அப்படின்னா நூல், இலக்கியம், அறம்னு அர்த்தம். ஓகே, கணக்குனா நூல், இலக்கியம், அறம் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு 17 கீழ்கணக்கு நூல்கள் வந்து என்னென்னு பார்க்கலாம். 17 கீழ்கணக்கு நூல்களை வந்து 3ஆக பிரிச்சிருக்காங்க. முதல்ல அறநூல் அல்லது நீதி நூல். அறநூல் அல்லது நீதி நூல் வந்து மொத்தமாக 11 நூல் இருக்குது. அப்புறம் அகம் பற்றிய நூல்கள் வந்து 6 நூல் இருக்குது. புறம் பற்றிய நூல்கள் ஒரு நூல் இருக்குது. ஓகே, அறநூல் அல்லது நீதி நூல்னு சொல்லக்கூடிய இந்த அறம் அல்லது நீதி நூல்கள் மொத்தமாக 11 நூல்கள் இருக்குது. அகம் பற்றிய நூல்கள் 6 இருக்குது. புறம் பற்றிய நூல்கள் வந்து 1 இருக்குது. நெக்ஸ்ட்டு அகநூல்கள் வந்து என்னன்னு பார்க்கலாம். அகநூல்கள்னால் என்னன்னு பார்ப்போம். அகநூல்கள் அப்படின்றது ஒரே நிமிஷம் என்னென்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஐந்திணை 50. ஐந்திணை 50 அப்படின்ற நூலை இயற்றியவர் வந்து மாறன் பொறையனார். ஐந்திணை 50 என்ற நூலை எழுதியவர் மாறன் பொறையனார். ஐந்திணை 70 அப்படின்ற நூலை எழுதியவர் மூவாதியார். ஓகேவா? ஐந்திணை 50 மாறன் பொறையனார், ஐந்திணை 70 மூவாதியார். அடுத்து திணைமொழி 50 கண்ணன் செந்தனார். திணைமொழி 50 கண்ணன் செந்தனார். திணைமாலை 150 கனி மேதாவியர். ஓகே, திணைமாலை 150 கனி மேதாவியர். ஓகே, கார் 40. கார் 40 வந்து கண்ணன் குத்தனார். கார் 40 கண்ணன் குத்தனார். கைநிலை அப்படின்ற நூலை இயற்றியவர் புல்லங்காடனார். ஓகே, கைநிலை வந்து புல்லங்காடனார்.
ஸோ அகநூல்கள் வந்து முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு புறம், அப்புறமா அறநூல்கள் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு புறநூல். ஓகேவா? புறநூல் வந்து ஒன்று தான் இருக்குது, அது களவழி 40. அது எழுதியவர் வந்து போகையார். ஓகேவா? களவழி 40 எழுதியவர் போகையார். நெக்ஸ்ட்டு அறநூல்கள். இந்த நேம்ஸ் எல்லாமே நீங்கள் அப்படியே மக்கப் பண்ணிவிடுங்க. Because ஏதாவது ஒரு கொஷினில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நாலடியார் என்ற நூலை எழுதியவர் யாருன்னு சொல்லிட்டு ஆப்ஷனில் சமண முனிவர்கள் இருந்துச்சுன்னா நம்ம அதை சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து அறநூல்கள் மட்டும் இல்லை, அகநூலும் சரி புறநூலும் சரி இது எல்லாத்துலேயுமே வந்து இருக்கும். ஸோ அந்த நேம்ஸ் வந்து அப்படியே மக்கப் பண்ணிவிடுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து அறநூல்கள். நாலடியார் இந்த நூலை எழுதியவர் வந்து சமண முனிவர்கள். நாலடியார் சமண முனிவர்கள். நான்மணி கடிகை அப்படின்ற நூலை எழுதியவங்க வந்து விளம்பி நாகனார். நான்மணி கடிகை விளம்பி நாகனார். இன்னா 40 கபிலர். இன்னா 40 கபிலர். ஓகேவா? இன்னா 40 கபிலர். இனியவை 40 வந்து பூதன் செந்தனார். ஓகேவா? இனியவை 40 வந்து பூதன் செந்தனார். திரிகடுகம் நல்லாதனார். திரிகடுகம் நல்லாதனார். ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியர். ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியர். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பழமொழி மூன்றுரை அரையனார். ஓகேவா? பழமொழி அப்படின்ற நூலை எழுதினது வந்து மூன்றுரை அரையனார். நெக்ஸ்ட்டு சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம் காரியாசான். சிறுபஞ்ச மூலம் காரியாசான். ஏலாதி கணித மேதாவியர். ஏலாதி கணித மேதாவியர். முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார். ஓகேவா? முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார். திருக்குறள் திருவள்ளுவர். ஓகேவா? ஸோ 17 கீழ்கணக்கு நூல்கள் என்னென்னு பார்த்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு அதை பற்றின வேறு டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இப்போது நீதி நூல்கள் அல்லது அறநூல்கள், இதில் சிறிய நூல்கள் வந்து என்னென்னு பார்த்தா, எது சிறியதுன்னு பார்த்தா இன்னா 40. ஓகேவா? இன்னா 40 எழுதியவர் கபிலர். இன்னா 40 எழுதியவர் கபிலர். இதான் அறநூல்களில் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு நீதி நூல்கள் அறநூல்கள்னு சொல்லக்கூடிய அந்த நூல்களில் எது பெரியதுன்னு பார்த்தா திருக்குறள். திருக்குறளை எழுதியவர் யாருன்னு பார்த்தா திருவள்ளுவர். ஓகேவா? இன்னா 40இல் மொத்தமாக 40 பாடல்கள் இருக்கும். திருக்குறளில் 1330 பாடல்கள் இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு அகநூல்கள். அகநூல்களில் சிறியதுன்னு பார்த்தா கார் 40. ஓகே, அகநூல்களில் சிறியது வந்து கார் 40. இது எழுதியவர் வந்து கண்ணன் குத்தனார். ஓகேவா? இது எழுதியவர் வந்து கண்ணன் குத்தனார். மொத்தமாக 40 பாடல்களை உள்ளடக்கியது தான் இந்த கார் 40ன்னு சொல்லக்கூடிய அகநூல்.
ஓகேவா? நெக்ஸ்ட்டு அகநூல்களில் எது பெரியதுன்னு பார்த்தா திணைமாலை 150. அகநூல்களில் எது பெரியதுன்னு பார்த்தா திணைமாலை 150. இதை எழுதியவர் யாருன்னா கணித மேதாவியர். ஓகேவா? திணைமாலை 150 யார் எழுதுனாங்கன்னு கேட்டால் கணித மேதாவியர். இது வந்து அகநூல் கேட்டகரியில் வரும். சரியா? நெக்ஸ்ட்டு புறநூல் வந்து ஒன்று தான் இருக்குது. அது வந்து களவழி 40. அதை எழுதியவர் வந்து பொய்கையார். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இரட்டை அறநூல், இது வந்து இம்பார்ட்டண்ட். ஓகேவா? இரட்டை அறநூல்கள் வந்து என்னன்னு பார்த்தா இன்னா 40, இனியவை 40. ஓகே, இரட்டை அறநூல்கள் வந்து இன்னா 40, இனியவை 40, ரெண்டுமே ரைமிங்கில் தான் வரும். ஸோ ஆத்தர் மட்டும் பார்த்துக்கணும். இன்னா 40 வந்து கபிலர், இனியவை 40 வந்து பூதன் சேந்தனார். ஓகேவா? இன்னா 40 கபிலர், இனியவை 40 வந்து பூதன் சேந்தனார். அடுத்து வந்து மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள், இதுவும் இம்பார்ட்டன்ட் தான். மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள் அப்படின்னு எந்த நூல்கள்னு கொஷினில் கொடுத்துட்டு கீழே ஆப்ஷனில் இந்த 3 நூலும் கொடுத்துட்டு இது கூட ஒரு ஆட்மேன் ஆட்டோ ஒரு நேம் கொடுத்துருவாங்க. இதில் வந்து நம்ம எது அந்த ஆட்மேன் ஆட்டோ அப்படின்னு கண்டுபிடிக்கிற மாதிரியும் கொஷின் வரும். இல்லைனா அதுக்கும் கீழே 1 2 அப்படின்ற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருவேன். அதுலேருந்து நம்ம செலக்ட் பண்ணுற மாதிரியும் வரும். ஓகேவா? ஸோ மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள் வந்து என்னன்னு பார்த்தா திரிகடுகம், ஏலாதி, சிறுபஞ்ச மூலம். மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள் வந்து திரிகடுகம், ஏலாதி, சிறுபஞ்ச மூலம். திரிகடுக்கத்தை எழுதினவங்க வந்து நல்லாதனார். ஓகேவா? திரிகடுக்கத்தை எழுதியவர் வந்து நல்லாதனார். ஏலாதியை எழுதியவர் வந்து கணித மேதாவியர். ஏலாதியை எழுதியவர் வந்து கணித மேதாவியர். நெக்ஸ்ட் சிறுபஞ்ச மூலத்தை எழுதியவர் வந்து காரியாசான். சிறுபஞ்ச மூலத்தை எழுதியவர் வந்து காரியாசான். ஓகேவா? ஸோ இந்த டீட்டெயில்ஸ் தான் உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மேலும் உங்களுடைய சஜஷன் ஏதாச்சும் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.